வணக்கம் விவசாயிகளே, நான் உங்களுடைய வேளாண் உதவியாளன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபிப்ரினால்ங்கிற பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபிப்ரினால் வந்து ரெண்டு விதமாக நம்ம பயன்படுத்தலாம். ஒன்று வந்து பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுத்தலாம், இன்னொன்று வந்து சத்துக்குருணையாகவும் பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு இது வந்து சத்துக்குருணையாக பயன்படுத்தும் போது தாவரத்தோட வளர்ச்சியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு விளைச்சல் அதிகரிக்கும். இது வந்து வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுனால விளைச்சல் வந்து அதிகமாகும். இது வந்து முக்கியமாக நெற்பயிருக்கு தான் இதை வந்து சத்துக்குருணையாக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தணும்னா 4 கிலோ பேக்கேஜ் தான் பயன்படுத்துவாங்க. இதோட விலை எவ்வளோ வரும்னா 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாக்குள்ளே வரும் ஃபிப்ரினால். இதோட ஃபிப்ரினால் பூச்சிக்கொல்லி வந்து ரீஜன் கம்பெனியில் ஃபிப்ரினால் 5% SCங்கிற இதில் வரும். இது வந்து நெற்பயிரில் வந்து புகையான், பச்சை தத்துப்பூச்சி, குருத்துப்பூச்சி, ஆனைக்கொம்பனு இதெல்லாம் கட்டுப்படுத்தும். பருத்தியில் வந்து அசுவினி, தத்துப்பூச்சி, இலைப்பெண், வெள்ளை ஈ இந்த பூச்சிகளெல்லாம் அதிக அளவு கட்டுப்படுத்தும். இது வந்து 4 இதில் கிடைக்கும், வெரைட்டிஸும் நம்மளுக்கு கிடைக்கும். 100 ml, 250 ml, 500 ml, 1 litre அப்படின்னு 4 இதில் கிடைக்கும். ஃபிப்ரினால் 5%. இதோட விலை எவ்வளோ வரும்னா 6 லிட்டரு வந்து 750 ரூபா வரும். 250 ml வந்து 420 ரூபா வரும். 100 ml வந்து 220 ரூபா வரும். இது வந்து நெற்பயிருக்கு நம்ம இது எவ்வளோ பயன்படுத்தணும்னா 400லேருந்து 600 ml பயன்படுத்தினா போதும். பருத்தியில் வந்து 600லேருந்து 800 ml பயன்படுத்தினா போதும். இது வந்து ஃபிப்ரினால் 5% SCக்கு தான் இந்த அளவு வந்து நம்ம பயன்படுத்தணும். இதில் ஃபிப்ரினாலில் ஒரு 5-6 வெரைட்டி இருக்குது, பர்சன்டேஜ் மாறும், அதனால அது வேற மாறும். ஜம்ப் கம்பெனியில் ஃபிப்ரினால் 80% வரும், அதிலலாம் மாறும். இது பூச்சி மருந்து நம்ம அடிக்கும்போது பூக்கும் பருவத்திலையும் மகரந்த சேர்க்கையும் போது கண்டிப்பாக இதை அடிக்காதீங்க. இதனால் விளைச்சல் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம இப்போ எந்த பருவத்தில் பயன்படுத்தலாம்னா சத்து குருணையாக குறுவையில் பயன்படுத்துங்க. வெயில் டைமில் பயன்படுத்துறதுனால தான் இது யூஸ் பண்ணலாம். ஏன்னா வேம்பெலாம் மழை காலத்தில் வந்து பூஞ்சை, அது வந்து பூஞ்சை வேம்பு வந்து அதனால் வந்து மழை காலத்தில் நல்லா வளர்ந்து நம்மளுக்கு விளைச்சல் அதிகரிக்கும். இது அப்படி கிடையாது. இது வந்து நம்ம வெயில் காலத்தில் பயன்படுத்துறதுனால வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல்.